திமுகவின் அரசு அதிகாரப்பூர்வமான நாளேடு வந்து முரசொலி. இந்த முரசொலி வந்து குறித்து கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு பல செய்திகள் வந்துள்ளன. குறிப்பாக அந்த முரசொலி இருக்கக்கூடிய இடம், அந்த இடம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 ஏக்கர் 1825 சதுரடி. அந்த இடம் வந்து அப்போ வந்து 2019 ஆண்டு பாஜக மாநில நிர்வாகி இருக்கக்கூடிய சீனிவாசன் அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ்சி ஆணையத்தில் ஒரு புகார் மனு கொடுக்குறார். அந்த புகார் மனுவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த முரசொலி அலுவலகம் இருக்கிற இடம் எஸ்சிகள் சொந்தமான பஞ்சமி நிலம், அந்த இடத்த அவங்க ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுத்தார். எஸ்சி ஆணையம் இது தொடர்பான நோட்டீஸ் திமுகவிற்கு அனுப்புகிறது. இந்த நோட்டீஸுக்கு எதிராக வந்து என்ன பண்றாரு, வந்து திமுகவின் அமைப்புச் செயலர் RS Bharathi, அதாவது முரசொலியின் அறங்காவலராக இருக்கார், அவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். இந்த நோட்டீஸ்க்கு எதிராக என்ன தாக்கல் பண்றாருன்னா வந்து இதை விசாரிப்பதற்கு எஸ்சி ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். இது தொடர்பான விசாரணை இப்போ சமீபத்தில் வந்தபோது இந்த முரசொலி சார்பாக வந்து இப்போ திமுக எம்பியாக இருக்கக்கூடிய வில்சன், அவர் தான் மூத்த வழக்கறிஞராக வந்து அவர் வந்து வாதாடுறார். அவர் வாதத்தில் வந்து சில விஷயங்கள் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா வந்து வழக்குன்றது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு வழக்காக தான் இருக்குது, இப்போ பார்க்க வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் இந்த புகார் கொடுத்தவர் வந்து ஒரு பட்டியலினத்தை சாராதவர், அவரை வந்து இந்த புகார் கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு 2-3 பாயிண்ட் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா வந்து பட்டியலின மக்களின் தொடர்பான வழக்குகளுக்கு மட்டுமே வந்து விசாரிக்கிறது எஸ்சி ஆணையத்திற்கு இருக்கே தவிர நிலம் தொடர்பான உரிமைகள் எதற்கும் வந்து இந்த ஆணையத்திற்கு இது எந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லி தன்னோட வாதத்தை வைக்கிறார். எஸ்சி ஆணையம் தொடர்பாக வந்து அவங்க வச்ச முன் வாதம் என்னன்னா, நாங்கள் வந்து பட்டியலின மக்களின் உரிமைக்காக மட்டும்தான் நாங்கள் அது வாதிடுறோம். அதே நேரத்தில் நிலம் தொடர்பான வழக்குகளை பொறுத்தவரைக்கும் எதுவும் நாங்கள் அதை செய்யலை, அவங்களோட உரிமையை மட்டும் நிலைநாட்டுவதற்காக மட்டுமே இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டது அப்படின்றாங்க. இருதரப்பு வாதம் கேட்ட வந்து நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு தொடர்பான ஆவணங்களை வந்து வருவாய்த்துறை மூலமாக சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லிட்டும் இன்று விசாரணை நடப்பதாகவும் வழக்கை ஒத்திவைத்துள்ளார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முரசொலி நிலம், அதாவது முரசொலியினுடைய மூலப்பத்திரம், அதற்கு இனியாவது ஒரு விடை கிடைக்குமா? ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு ரகசியமாகவே இத்தனை நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிற ஒரே கேள்வி என்ன, முரசொலியை பார்த்து கேட்கக்கூட கேள்வி என்னன்னா மூலப்பத்திரம் எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் முன்வைத்தார்கள் கடந்த தேர்தலில் கூட. ஆனா இதுவரைக்கும் அதற்கு திமுக சரியான ஒரு பதிலை சொன்னதாக தெரியவில்லை. என்ன சொல்றாங்க, ஆரம்பத்துல இருந்து நாங்க வந்து ஒரு மாதவன் நாயர் சம்திங் அவரிடமிருந்து இந்த நிலத்தை நாங்கள் வாங்கி தான் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அதற்கான ஆவணங்களை இதுவரைக்கும் எங்கும் இவர்களை காட்டவில்லை. முதல்ல. ரெண்டாவது, இந்த வழக்குல நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு திமுகவை வந்து நம்ம குற்றவாளி என்று நம்ம பார்க்கிறோமோ அதே அளவுக்கு இன்னைக்கு வந்து அதிமுகவும் இதுல வந்து ஒரு தவறு செய்திருக்கிறதாக தான் நான் பார்க்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த அரசு இருந்த பொழுதே இந்த வழக்கு அப்படிங்கிறது, இந்த குற்றச்சாட்டு என்பது வந்தாச்சு. இந்த ஆணையம் அப்பொழுதே வந்து அதை விசாரிக்க தொடங்கியது. அப்பொழுதே தமிழக அரசு இந்த ஆவணத்தை வெளியிட்டிருக்கலாமே, ஏன் அப்போ அது வந்து இபிஎஸ் இந்த ஆவணத்தை வெளியிடவில்லை என்கிற கேள்வி நமக்கு இன்னும் நம் முன்னாடி இருக்கிறது. இது எந்த காரணத்தின் அடிப்படையில் அவர் இதுவரை அதை வெளியிடாமல் இருந்தார்? வெளியிட்டிருந்தால் அன்றைக்கே இந்த பிரச்சனை என்னன்றது ஒரு தீர்வுக்கு வந்துடும். ஆனா இதுவரைக்கும் அவர் அதை குறித்து எதுவும் வெளியிடவில்லை.
இது குறித்து திருமாவளவனோ மற்ற போராளிகளோ இது குறித்து எதையும் வாய் திறந்து பேசவும் இல்லை, எந்த போராட்டங்களையும் பெரிய அளவுல நடத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனா இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருந்தது தடா பெரியசாமி அவர்கள் மட்டும்தானே தவிர இதுக்கு பெரிய அளவுல இந்த இன்னைக்கு சொல்லிக்கொள்ளக்கூடிய சோகால்டு நாங்க தலித் போராளிகள் அப்படிங்கிற யாரும் இதுக்கு வந்து பேசக்கூட இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலையில தான் இந்த வழக்கு இங்க வந்திருக்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வில்சன் வந்து அதுல ஆஜராகி அவர் பேசுறாரு. அவர் ரெண்டு விஷயத்த அதுல சொல்லியிருக்காரு. நமக்கு அதுல கொஞ்சம் ஆச்சரியமா சில விஷயங்களை பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, முதல்ல வந்துட்டு இந்த வழக்கு வந்து உள்நோக்கம் கொண்டது, அரசியல் உள்நோக்கம் கொண்டது. அது ஏன் அரசியல் காழ்ப்புணர்வு கொண்டது அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், அதாவது ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்தவர் இந்த வழக்கை போடவில்லை, வேறு ஒருவர் இந்த வழக்கை போட்டிருக்கிறார்கள், அதனாலேயே இது வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டது அப்படின்னு சொல்றார். நம்ம இந்த கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு தப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அது யாராக இருந்தா என்ன, யார் வேணா வழக்கு தொடுக்கலாமே, யார் வேணா அதுக்கான புகாரை கொடுக்கலாமே. இப்ப அவங்களே தான் வந்து புகார் கொடுக்கணும், அவங்களே தான் வந்து போராடணும்ன்றது இல்லையே. ஏற்கனவே இந்த சமுதாயத்திற்காக போராடியவர்கள்லாம் யார் என்று பார்த்தால், தீண்டாமைக்கு எதிராக போராடியவர்கள்லாம் பார்த்தால் வெவ்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் போராடி இவர்களுக்கு பல நியாயங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்களே. இப்ப நம்ம அந்த சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க, அதுல போய் நம்ம உதயநிதி போய் கலந்துகிட்டாரு. அப்ப அந்த உதயநிதி போய் கலந்துட்ட போது அதுக்கு முன்னாடி உதயநிதி என்ன சொன்னார், நான் கிறிஸ்தவன் என்பதில் பெருமை கொள்கிறேன் எல்லாம் சொன்னாரு. அப்ப நீங்களே போயிட்டு அந்த சனாதன ஒழிப்பு மாநாடுல போய் நீங்க கலந்துட்டீங்க, உங்களுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? நீங்க தான் கிறிஸ்தவர்னு சொல்லிட்டீங்க, உங்களுக்கு இந்து மதம் பிடிக்காது, உங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிங்கும் பொழுது நீங்க எதுக்கு சனாதன ஒழிப்பு மாநாடுல போய் கலந்துக்கணும்? நியாயமா யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க தானே போய் அதை ஒழிப்பு மாநாடு நடத்திருக்கணும். உண்மையிலேயே பிரச்சனை இருக்குன்னு ஒண்ணு இருந்திருந்தா நீங்க எதுக்கு போனீங்க? சரி, கோர்ட்ல வந்து கேஸ் போட்டீங்க, இதுக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தது. அப்ப இதுக்கு பதில் மனு போடும்போது வில்சன் தான் வந்து ஆஜராகிறாரு, இதே வில்சன் தான் பேசுறாரு. அப்ப வில்சன் ஒரு கிறிஸ்தவர், இவர் எதுக்கு போய் இப்ப அங்க போய் பேசணும்? தேவையில்லையே, அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான் பேசணும், நான் பேச முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பேச்சு வந்து அன்னைக்கு வந்து இதை வந்து ஒரு பேப்பாரா?
இது திராவிடத்தின் சமூக நீதியை பார்க்கலாமா?
இது அப்ப சமூக நீதியான்னு இதை நம்ம பார்க்கலாம், புரியல நமக்கு. ஏன்னா இவர் வைக்கக்கூடிய அந்த வாதம் வந்து சரின்னா அப்ப இந்த லாஜிக்கும் கரெக்டா தானே இருக்கணும். சரி, இப்ப அவர் என்ன சொல்றாரு, அடுத்ததாக அவர் சொல்றது என்ன அப்படின்னா, ஆதாரங்கள் இல்லாமல் இந்த வழக்குங்கிறது புனையப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அப்ப ஆதாரங்கள் இல்லாமல் புனையப்பட்டிருக்கு, எங்க கிட்ட இதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான ஆதாரம் இருக்கு, நாங்க வந்து நிலத்தை வாங்கி தான் வச்சிருக்கோம், இது எங்களுடைய உரிமை அப்படின்னு எல்லாம் அவர் பேசுறாரு, எங்களுக்கு உரிய உள்ள நிலம் அப்படின்னு அவர் பேசியிருக்கார். அப்ப அது உண்மை அப்படின்னு சொன்னா இவ்வளவு நாளா நீங்க அந்த பத்திரத்தையே காமிச்சிட்டு போலாமே, உங்க மூல பத்திரத்தை காமிச்சிட்டு போயிருக்க வேண்டியதானே. இந்த பாருங்கப்பா, மாதவன் நாயர் தான் வச்சிருந்தாரு, நாங்க அவர்கிட்ட வாங்கினோம், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு, அன்னைக்கே நீ தூக்கி போட்டு போயிருக்கலாமே.
ஒரு எலெக்ஷன் டயத்துல ஒரு எலெக்ஷனுடைய ஒரு அஜெண்டாவா எதிர்கட்சிகள்லாம் இதை வச்சு பேசுறாங்கங்க. ஏன்னா நல்லா ஞாபகம் இருக்கு நமக்கு, அந்த எலெக்ஷன் டயத்துல தான் இந்த இஷ்யூ வந்தது. அப்ப இதை வச்சு ஒரு பெரிய அஜெண்டாவா மூலப்பத்திரம் எங்கே அப்படிங்கிறது ஒரு டேக் போட்டு அன்னைக்கு வந்து இதை ட்ரெண்ட் பண்ணக்கூடிய லெவல்ல அன்னைக்கு இருக்கு. அப்படிங்கும் பொழுது ஒரு கட்சி அவங்க கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஆதாரத்தை வெளியிடுவாங்களா, இல்ல இது மாதிரி ஏதாவது கதை பேசிட்டு இருப்பாங்களா? நீங்களே யோசிச்சு சொல்லுங்களேன். இப்போ உங்ககிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குங்க, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? பாருடா என்னோட ஆதாரம் இது இருக்கு, நீ பொய் சொல்லிருக்க அப்படின்னு சொல்லி அவனை வந்து அங்கேயே ஆஃப் பண்ணுவாங்க. அதானே இயல்பா எல்லாரும் செய்யக்கூடியது. அப்ப ஏன் இவ்வளவு நாள் நீங்க இந்த ஆதாரத்தை நீங்க வந்து சப்மிட் பண்ணல? அது மட்டும் இல்லாம இப்ப கூட கோர்ட்ல வந்து அந்த ஆதாரத்தை சப்மிட் பண்ண மாட்டாங்களாம். சப்மிட் பண்ணாம நீங்க தமிழக அரசு கிட்ட இதை பத்தி ஆவணங்களை கேளுங்க, அதுக்கப்புறம் நான் என்னுடைய வாதத்தை தொடர்கிறேன் அப்படிதான் வில்சன் சொல்லியிருக்கார். இப்பயும் ஆதாரத்தை அவங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணல, தமிழக அரசு வருவாய்த்துறை மூலமா அவங்க வந்து அந்த ஆவணத்தை வந்து சப்மிட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் என்னுடைய வாதத்தை தொடர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நமக்கு சந்தேகமே வருகிறது.
ஆமா, இவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறார்கள்.
இவங்க ஆளுங்கட்சி. இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க எதிர்கட்சியா இருக்கீங்க, தேர்தலை ஃபேஸ் பண்ண போறீங்க, அப்பவே உங்களுடைய ஆவணம் என்ன அப்படிங்கறத நீங்க வெளியிடவே இல்லை இது வரைக்கும்.
அப்பயே அரசிடம் முறையிடுங்க.
அப்பயே அரசு இல்லை நீங்க சொல்லல. ஆனா இப்ப வந்து நீங்க தான் உங்களுடைய ஆளும் கட்சி, உங்க ஆளும் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு பத்திரிகை. இப்ப நீங்க வந்து இந்த டாக்குமெண்ட்டை வெளியிடுவீங்கன்னு சொன்னா அதை நம்ப முடியுதா? இல்ல எத்தையுமா இப்ப நம்ப முடியல. இப்ப இவ்வளவு நாள் நீங்க டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணல அப்படிங்கும் பொழுது இதுல ஏதோ மிகப்பெரிய சதி இருக்கிறது, எதையோ ஒன்றை திமுக மறைக்கிறது, இதில் நியாயம் இல்லை என்பது இங்கேயே நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, ரொம்ப மிக தெளிவா இங்க தெரியுது. ஆனா அதனால இந்த வழக்கு வந்து இன்னும் எத்தனை நாள் இது வந்து நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. இவங்க என்ன நிச்சயமாக தமிழக அரசு இதை வந்து இந்த ஆவணத்தை வெளியிடும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையும் நமக்கு இங்க இல்லை. ஆனா இன்னைக்கு இதுல என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக இந்த வழக்கு இன்னைக்கு வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய கேள்வி இந்த இடத்துல அப்படி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா, உதயநிதி இப்ப வந்து கேட்டார், உங்க அப்பா வீட்டு காசையா நாங்க கேட்கிறோம், நான் மக்களோட வரி பணத்தை கேட்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த திமுக அதிகாரப்பூர்வ பத்திரிகை அப்படிங்கிறது இதே போல நீங்க சொன்னது போல உங்க அப்பா வீட்டு சொத்துல இல்ல, இது வந்து ஆதி திராவிடர்களுடைய நலனுக்காக ஒதுக்கப்பட்ட நிலத்துல இருக்கு. அதனால உங்க அப்பா வீட்டு சொத்தெல்லாம் நாங்க கேட்கல, உண்மையா அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய சொத்தை தான் கேட்கிறோம், அப்பாவி ஆதி திராவிடர் மக்களுக்கு போய் சேர வேண்டிய சொத்தை அதை திருப்பி கொடுங்க அப்படின்னு தான் கேட்கிறோம் அப்படின்னு தான் இன்னைக்கு தமிழக மக்கள் கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க. அப்ப இந்த கேள்விக்கு இப்ப உதயநிதி பதில் சொல்வாரா, இல்ல இந்த கேள்வி ஏத்துக்கிட்டு இப்ப இந்த இடத்தை இல்லாம அவர் விட்டு தர போகிறார்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா என்ன சொன்னாலும் இந்த வழக்கு அப்படிங்கிறது இப்பொழுது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக இன்னைக்கு வந்திருக்கிறது. இதுல வந்து தமிழக அரசு வந்து இதை சப்மிட் பண்ணுமா அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கை இல்லை, இதை கொண்டு வந்து தருமா என்பது.
அதே போல இதற்காக இன்னைக்கு வந்து உடனடியாக இதை கையில் எடுத்துக்கொண்டு இன்னைக்கு திருமாவளவன் இதைக்காக எதிர்த்து போராடுவார் அப்படின்னா இவர் தோழமை சுட்டுதல் அதெல்லாம் அப்படி நிறுத்திப்பார். ஏன்னா ஏற்கனவே நாமளே இல்லை அப்படின்னாலும் இன்னொரு கட்சி வந்து பேனருக்கு வாடகை கூட போறாங்கன்னா எல்லாம் ஆல்ரெடி ஒரு பேனருக்கு வாடகைக்கு விட்டுருக்காரு. அதனால இதை பத்தியெல்லாம் அவர் பேச போறதில்ல. ஏற்கனவே வந்து இவர் ஏடிஎம்கேல இருந்தபோது இதே போல சிறுதாவூர் பங்களா வந்து பஞ்சமி நிலம்னு சொன்னபோது கூட இவர் அப்பயும் அவர் வந்து அதுக்காகலாம் போராடலை. அப்பயும் அது இல்லை அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டு இது பண்ணாரே தவிர எதுவுமே அங்கேயும் பேசல, இப்பயும் பேசல அவர். அதனால அவருடைய நிலைப்பாடு ஒண்ணுதான், ஏதாவது ஒரு இடத்துல அவருடைய கட்சியை பேனருக்கு வாடகைக்கு விடக்கூடியவர். அதனால அவர் அதுல இருந்து பேச போறது கிடையாது. அதனால இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் இனி வந்து நீதிமன்றம் வந்து இதுல வந்து மிக குறிப்பாக இருந்து இந்த வழக்கை வந்து உடனடியாக இதை வந்து செலுத்தி கொண்டு போனாலே தவிர இந்த வழக்கு நடப்பதற்கு பெரிய அளவில் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. அல்லது ஏற்கனவே இப்ப தடா பெரியசாமி அவர்கள் போன்றவர்கள் இதை வந்து மீண்டும் ஒரு போராட்டமாக எடுத்து இந்த போராட்டத்தை கொண்டு சென்றாலே தவிர இந்த நிலம் மீட்கதற்கான வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் என்ன நடக்கிறது, வழக்கில் நாளை என்ன சொல்ல போகிறார்கள், தமிழக அரசனுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.